வணக்கம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நான் உங்ககிட்ட எனக்கு தெரிஞ்ச சில டிப்ஸை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், பெருங்காயம்னாலே சமையலுக்கு பெருங்காயம் முக்கியம் இல்லையா? அது எல்ஜி கானில் வாசனையாக இருக்கும். இது நம்ம கட்டி பெருங்காயம் தான் ரொம்ப வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. அதை என்ன செய்யும், கட்டி பெருங்காயம் வந்ததுமே நான் என்ன செய்யணும், இலகமாக இருக்கும் பார்த்தீங்களா, இலகலாக இருக்கும். இலகலாக இருக்கும். அதை காஞ்சா உங்களுக்கு கெட்டியாகிடும். அதான் என்ன பண்ணலாம், நம்ம அதில் அரிசி மாவை அதில் போட்டு பாக்ஸ் போட்டு இதை கிள்ளி கிள்ளி நான் வாங்க, இது எங்கள் அப்பா யூஸ் பண்ண பாக்கு வெட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி இதில் போட்டுட்டோம்னா உங்களுக்கு ஒட்டாது. உங்களுக்கு தேவைக்கு எடுத்து நம்ம போட்டுக்கலாம்.
இது என்னமாம்மா?
அரிசி மாவு, கோதுமை இதெல்லாம் போட்டுக்கலாம். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எவ்வளோ தேவையோ அதை எடுத்து போட்டுக்கலாம். ஒட்டாது, ஈஸியாக இருக்கும் நமக்கு. அதை மாதிரி என்ன பண்ணி இதையும் நான் என்ன பண்ணுவேன், ஃப்ரீயாக இருக்கும்பொழுது கட் பண்ணி வச்சுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? மருதாணி ஐட்டம் பார்த்தீங்களா, சில இது காஞ்சி நமக்கு மருதாணி பிடிக்காது, கையில் பிடிக்காது, மீந்து போயிடும். அந்த மருதாணி என்ன செய்யலாம், அதை பாருங்க, துத்திரியாக வடையாக தட்டி வெயில் காய வச்சு இது மாதிரி தேங்காய் எண்ணெயில் போட்டு, இதை பாருங்கள், தெரியுதுங்களா? இதை பாருங்கள், தேங்காய் எண்ணெய் போட்டு வச்சுட்டு தலைக்கு தலைக்கு தடவினோம்னா தலைக்கு முடி நல்லா வளரும். அட்லீஸ்ட்டு உள்ள முடியை கொட்டாமல் பார்த்துக்கணும். முடி கருப்பாகவும் இருக்கும் உங்களுக்கு பாருங்கள். இயற்கையான இது உங்களுக்கு எந்த இது மருதாணி தழையை தான் அரைச்சி வச்சு காய வச்சுருக்கேன். அதுக்கு தீர தீர இதை கொஞ்சம் போட்டுக்குவேன். யூஸ் பண்ணி பாருங்கள், இந்த டிப்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு உபயோகமாக நினைக்கிறேன். அடுத்து பாருங்கள், இது நான் பண்ணுற டிப்ஸ் தான். என்னென்னு கேட்டிங்கன்னா, திடீர்னு சாம்பார் பொடி காலியாயிடும் வீட்டில், கடைக்கு போய் வாங்க முடியாது பார்த்தீங்களா? அப்போ நான் என்ன செய்வேன் கேட்டிங்கன்னா, இருக்க சில்லி பவுடரும் தனியா தூளியும் போட்டு கலந்து வச்சுருவேன். துளியை பெருங்காயம் போட்டுருவேன், மஞ்சப்பொடி. இது டக்குன்னு பண்ணுறதுக்கு அவசர குழம்பு பொடி. சாம்பார் பொடி இல்லை, கடையில் போய் வாங்க முடியல, நமக்கு அவசரம் வேணும்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி இங்கே சில்லி பவுடரையும் தனியா பவுடரை கொஞ்சம் துளி பெருங்காயம் மஞ்சள் பொடி போட்டு கலந்து வச்சுட்டிங்கன்னா நம்ம இந்த குழம்புக்கு போட்டுக்கலாம்.
என்னை எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்து நான் பண்ணுறது யூஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து யூஸ் ஆனால் இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.
இதெல்லாம் என்னதுமா? 1 2 3.
இதில் வந்து கருவேப்பிலை. அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஃப்ரெண்ட்ஸ் எல்லா டிப்ஸ் தான் சொன்ன டிப்ஸ் அத்தனையும் தெரிஞ்சதாக இருக்கும் உங்களுக்கு. நான் பண்ணுறதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இது கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் வாங்கி பாருங்கள். இது வாங்கி 20 நாள் இருக்கும். அடியில் பேப்பர் போட்டுக்க பாருங்கள், அது மேலே கருவேப்பிலை உருவி நல்லா அளந்து காய வச்சு க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இது மேலே பேப்பர் போட்டு மூடி வச்சிட்டோம்னா 20 நாள் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. இதை பாருங்கள், சேம் பச்சை மிளகா கூட அப்படியே பண்ணியிருக்கேன். காம்பு ஆஞ்சு க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அடியில் பேப்பர் போட்டு அடியில் பேப்பர் போட்டுக்கலாம்.
ஓ, அடியிலையும் ஒரு கிளாத் மாதிரி.
இந்த வாங்கி மழை வாங்கி 20 நாள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி பாருங்கள். அதே மாதிரி மல்லித்தழை அப்படி தான். இந்த மாதிரி மல்லித்தழை அப்படியே வச்சுருக்கேன். இது வாங்கி மேலேயே நினைக்கிறேன், 20 பீஸ் மேலேயே ஆச்சு பாருங்க. இதையும் அடியில் பேப்பர் போட்டு மேலே மல்லித்தழையை போட்டுருக்கேன். அலம்பி வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இப்படி மேலே வச்சு போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா நமக்கு எப்போ வேணுமோ எடுத்துக்கலாம் நம்ம.
யூஸ் பண்ணி இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் இது. நான் சொன்ன டிப்ஸ் அனைத்தும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். இன்னும் நிறைய டிப்ஸ் இருக்குது. இதுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட பதிவு பண்ணுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி.